ரணிலை ஆதரித்ததால் தினேஷ் குணவர்தனவுக்கு கிடைத்த முக்கிய பதவி. இஸ்ரேலில் திடீர் குண்டு வெடிப்பு. அறகலைய போராட்டத்தில் பின்னணியில் ரணில், நாமல் அதிரடி. ஐஸ் ரக போதைப் பொருளுடன் போலீஸ் உத்தியோகத்தரொருவர் கைது. குழந்தைகளின் உடல்நிலை தொடர்பில் வைத்தியர்கள் விசேட அறிவிப்பு. கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் தாதியொருவர் உயிரிழப்பு. NEWS4RAIS news செய்திகள் வாசிப்பவர் தாஜுதீன் ரைஸ். பிரதான செய்திகளுக்கு செல்லும் முன் முதல் தடவையாக இந்த செய்தி பக்கம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர்களால் உருவாக்கப்பட உள்ள புதிய கூட்டணியின் தலைவர் பதவியை பிரதமர் தினேஷ் குணவர்தனவுக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. புதிய கூட்டணியை உருவாக்குவது தொடர்பான ஆரம்பகட்ட கலந்துரையாடல் இன்று காலை கொழும்பு டெம்பிள் ஹவுஸில் பிரதமர் தினேஷ் குணவர்தன தலைமையில் நடைபெற்றுள்ளது. புதிய கூட்டணியின் நிர்வாகிகள், நிர்வாக சபை மற்றும் பிற கட்சிகளின் நிர்வாகிகளை ஈடுபடுத்துவது குறித்து நீண்ட பேச்சுவார்த்தை நடந்துள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் தேர்தலில் இந்த புதிய கூட்டணியுடன் இணைந்து போட்டியிட உள்ளதாக ஜனாதிபதியை ஆதரிக்கும் மக்கள் கட்சியின் மூத்த பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதிக்கு ஆதரவளிக்க வரும் பொது மக்கள் முன்னணியின் மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகளுக்கும் இந்த புதிய கூட்டணி திறக்கப்பட உள்ளதாக நாடாளுமன்ற குழுவின் பேச்சாளர் மேலும் தெரிவித்துள்ளார். ஐஸ் ரக போதைப் பொருளுடன் போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். நுவரெலியா போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் போலீஸ் அதிகாரியொருவரே இவ்வாறு ஐஸ் போதைப் பொருளுடன் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நுவரெலியா தலைமையக சிரேஷ்ட போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவல் ஒன்றை அடுத்து சந்தேக நபரை பரிசோதனை செய்த போது அவர் தங்கியிருந்த அறையிலும் அவரது காற்சட்டை பையிலிருந்தும் 13 பக்கெட்டுகள் அடங்கிய 2590 மில்லிகிராம் ஐஸ் ரக போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 24 வயதுடைய பதுளை பிரதேசத்தை சேர்ந்தவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த சந்தேக நபர் இதற்கு முன்னரும் கொழும்பு புளுமெண்டல் போலீஸ் நிலையத்தில் இலஞ்ச ஒழிப்பு பிரிவில் கடமையாற்றியதாகவும் அங்கும் இவ்வாறான தவறான குற்றச்சாட்டுகள் உறுதிப்படுத்தப்பட்ட மையினால் போலீஸ் மா அதிபருக்கு அறிவிக்கப்பட்டு எச்சரிக்கை வழங்கப்பட்டு நுவரெலியா போலீஸ் நிலையத்துக்கு இடமாற்றம் செய்யப்பட்டவர் என தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சந்தேக நபரை இன்றைய தினம் நுவரெலியா மாவட்ட நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தற்போது நாடாளவிய ரீதியில் பல வைரஸ் காய்ச்சல்கள் பரவி வருவதால் குழந்தைகளுக்கு இருமல், சளி அல்லது காய்ச்சல் இருந்தால் அவர்களை வீட்டிலேயே வைத்திருக்குமாறு கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்திய நிபுணர் வைத்தியர் தீபால் பெரேரா கோரிக்கை விடுத்துள்ளார். குறிப்பாக மேல் சுவாச குழாயை அடிப்படையாக கொண்ட வைரஸ் காய்ச்சல் பரவி வருவதாகவும் இந்த நிலை மேலும் தீவிரமடையலாம் என்றும் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். எனவே அந்த அறிகுறிகளை கொண்ட குழந்தைகள் முகக்கவசம் அணிய வேண்டும் என்றும் அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அறகலிய போராட்டத்தை நிர்மாணித்தவர்களில் ஜனாதிபதி ரணிலும் ஒருவர் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். சிஸ்டம் சேஞ்ச் என்ற முறைமையை மாற்றத்தை கோரி போராடிய இளைஞர்கள் இன்னும் வீதிகளிலேயே இருக்கின்றார்கள். அறகலியவில் ஈடுபட்ட ஒரு பிரிவினர் ரணில் விக்ரமசிங்கவுடன் தொடர்புபட்டிருக்கின்றனர். அவரது செயற்பாடுகளை பார்க்கின்ற போது அவரும் அறகலிய போராட்டத்தின் சூத்திரதாரிகளில் ஒருவர் எனவே நிரூபணமாகின்றது என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். போராட்டத்தில் ஈடுபட்ட இளைஞர்களுக்காக செய்ய வேண்டிய வேலை திட்டங்கள் இருக்கின்றன எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இஸ்ரேலின் டெல் அவிவ் நகரில் ஹலேஹி தெருவில் திடீர் குண்டுவெடிப்பு ஒன்று நடந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த சம்பவத்தில் ஒருவர் படுகாயம் அடைந்த நிலையில் சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட போது சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். இது தொடர்பில் மாவட்ட தளபதி பெரிச் அமர் கூறும்போது உயிரிழந்த நபர் வெடிகுண்டு ஒன்றை சுமந்து சென்றிருக்கக்கூடும் என நம்பப்படுகின்றது. குண்டுவெடிப்பில் பலியான நபர் யாரென போலீசார் இன்னும் அடையாளம் காணவில்லை என்று கூறியுள்ளார். மேலும் அந்த சம்பவம் பயங்கரவாத தாக்குதலா என முழு விசாரணைக்கு முன்பே கூற முடியாது, எனினும் வெடிகுண்டால் இந்த குண்டுவெடிப்பு நடந்துள்ளது என அவர் மேலும் கூறியுள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் கடமைகளை முடித்துக்கொண்டு வீட்டுக்கு சென்று கொண்டிருந்த தாதி ஒருவர் விபத்தில் சிக்கி உயிரிழந்திருந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த விபத்து சம்பவம் கொஸ்கம பிரதேசத்தில் குறித்த இளம் குடும்பஸ்தர் செலுத்திய மோட்டார் சைக்கிள் லொரியுடன் மோதியதில் இடம்பெற்றுள்ளது. சம்பவத்தில் புவாக்பிட்டி பஞ்சசர மாவட்டத்தில் வசிக்கும் 28 வயதான சசிந்து நெல்ஷான் செனவிரத்ன என்ற இளம் குடும்பஸ்தரே உயிரிழந்துள்ளார். விபத்துடன் தொடர்புடைய லொரியின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் நீதிமன்றில் அறிவித்துள்ளனர். லொரியில் மோதி காயமடைந்த தாதி அவிசாவளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த நிலையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் 16ஆம் தேதி காலை உயிரிழந்ததாக போலீசார் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளனர். மரணம் தொடர்பான பிரேத பரிசோதனையை கொழும்பு வைத்திய அதிகாரி SVN Perera அறிவித்துள்ளார். சந்தேக நபரான லொரி சாரதியை எதிர்வரும் 5ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துமாறு போலீசாருக்கு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவுக்கு வருகின்றன. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ்.